அதனால தான் அருணகிரிநாதர் இந்த விவரம் தெரிஞ்சவர். அதனால தான் அருணகிரிநாதர் பிடிச்சிக்கணுங்கிறது. அவர் என்ன சொல்றார்? புகலியிற் பிறந்த ஒரு கவிஞனைப் போல எனக்கு பாடுகின்ற ஆற்றலை கொடுங்கிறார். புகலி வித்தகர் போல் நானும் பாடுவதற்கு எனக்கு ஆற்றல் கொடுங்கிறார். புகழ் வித்தகர்னா யாரு? ஞானசம்பந்தர். அப்போ ஞானசம்பந்தரை போல எனக்கும் பாடுவதற்கு முருகா நீ எனக்கு ஞானத்தை கொடு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தில் படிக்காமலே பட்டம் கொடுக்கக்கூடிய ஒரே ஆளு முருகப்பெருமான் தான். யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தது. முருகருடைய பல்கலைக்கழகம் ஞான பல்கலைக்கழகத்தில் யார் போய் நிற்கிறார்களோ அவர்கள் படிக்காமலே ஞானத்தை பெறுவார்கள். சும்மா சொல்றீங்களே, உண்மை. ஏனென்றால் 5 வயது வரை பேசாத ஒரு குழந்தை வாய் திறந்து முதலில் பேசியது கந்தர் கலிவெண்பா என்ற ஒரு அற்புதமான இலக்கியம். திருச்செந்தூர். 5 வயது வரை பேச முடியவில்லை. ஆசு முதல் நாற்கவியும் அட்டாவதானமும் எல்லாம் பேசும் காப்பிய தொகையும் ஆறு திருப்பதி கண்டு ஆறெடுத்து அன்புடன் கூறும் அவர் சிந்தை குடிகொண்டோனே கலிவெண்பா.